T N P S C group four prepare பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான செஷனுக்கு நம்ம நெ- நெருங்கிட்டு இருக்கிறோம். இன்னும் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தான் இருக்கு. ஸோ ஃபுல் லென்த் டெஸ்ட் வந்து Karpathu ஐஏஎஸ்ல இருந்து ரெண்டாவது டெஸ்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள் தமிழ்லையும் எழுபத்தைந்து கேள்வி ஜிஎஸ், அதன் பிறகு வந்து ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ், இது எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறோம். இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுக்கு ஓட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய கீ ஆன்சர் கீயும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து இருக்கு, இதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து இந்த கொஸ்டின் பேப்பரும் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு TNPSC exam எழுதுற மாதிரியே வந்து உங்களுக்கு ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க இந்த செஷன்ஸை. ஸோ இதனுடைய பிடிஎஃப் எல்லாமே Karpathu IAS டெலிகிராம்ல இருக்கு, பயன்படுத்திக்கோங்க.